Samaniyarகளுக்கு வணக்கம். ஆபரேஷன் சிந்தூர் என்றாலே சாதனை, சாதனை என்றாலே ஆபரேஷன் சிந்தூர் என்று கூறலாம். இந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்து ஒரு மைல்கல் விக்டரி அப்படின்னே சொல்லலாம். ஒரு ஸ்பெஷல் விக்டரின்னு சொல்லலாம். எப்படி வந்து நம்ம காலம் காலமாக கார்கில் விக்டரியை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோமோ, அதே மாதிரி அதே மாதிரி இந்த ஆபரேஷன் சிந்தூரோட விக்டரியும் வந்து நம்ம வந்து லைஃப் லாங் கொண்டாடுவோம் அப்படின்னு தான் நான் வந்து, அதாவது தலைமுறை தலைமுறையாக கொண்டாடுவோம் என்றே நான் நினைக்கிறேன். ஏன்னா குறிப்பாக இந்த ஆபரேஷன் சிந்தூர் பொறுத்தவரை இந்தியா மேக் இன் இந்தியா மூலம் பல விஷயங்களை வந்து தயாரித்தது. அதன் வெளிப்பாடு, அதோட யூசேஜ், சி என்ன தயாரித்தாலும் ஒரு விஷயத்தோட யூசேஜ் வந்து என்னன்னா வார் சமயங்கள்ல மட்டும்தான் தெரியும். ஆபரேஷன் சிந்தூர் வந்து it is it is a kind of war. நம்ம வந்து பதிலடி கொடுத்தோம் பாகிஸ்தானுக்கு. நம்மளுடைய தங்கைகளுக்கும் அக்காவிற்கும் அம்மாக்களுக்கும் ஏற்பட்ட அந்த வலிகளுக்காக நாம் கொடுக்க நாம் கொடுத்த மிக கரெக்டான பதிலடி அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல ஐஏஎஃப் என்ன சாதனை பண்ணிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இந்த ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு. நம்மளோட விமானப்படை என்ன பண்ணிருக்கு, அஞ்சு பாகிஸ்தான் போர் விமானங்கள்ல குறிப்பாக அதுல எஃப் சிக்ஸ்டீனும் உள்ளடக்கம். அதாவது நம்ம வந்து முந்நூறு கிலோமீட்டர் தூரத்திலிருந்து தாக்குதல் ஏற்படுத்தி, அதாவது நம்மளுடைய பிளைட்டோ எதுவுமே பறக்காம நம்ம பார்டர்ல இருந்து அவங்க பார்டர் வரும்போது அதை ரொம்ப துல்லியமா, ரைட், we have hit அப்படின்றே சொல்லலாம். எதிரியின் பல ரேடார் மையங்கள், கட்டளை மையங்கள் ஆஹ் துல்லியமாக அழிக்கப்பட்டது அப்படின்னு தான் சொல்லலாம். குறிப்பாக அவங்களோட கட்டளை மையங்களை வந்து மையங்கள் வந்து சைனீஸால் ஸ்பான்சர் பட்டு அதிநவீன கட்டண மையங்கள், அதாவது அந்த நம்ம கண்ட்ரோல் ரூம் சொல்றோம்ல, ரொம்ப அதிநவீன, எங்களை மாதிரி யார்ட்டையுமே இல்லை அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் அரசு புருடா விட்டுட்டு இருந்தது. அந்த விஷயத்தையுமே நம்ம வந்து சுக்குநூறா இருக்கும். ஆஹ் ஒரு ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இன்றி இது நடந்திருக்கு. அதாவது பாகிஸ்தான் மக்களுக்கு உள்ள பொதுமக்களுக்கு, அதாவது மக்களை ஒரு பொதுமக்களை இது பண்ணாம வெறும் அவங்க ஆர்மி பேஸை மட்டும் ரொம்ப குறிப்பாக வச்சு இதை வந்து பண்ணிருக்காங்க. சி இது வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை அமைப்பு இந்தியாவில தயாரிக்கப்பட்டது, மேக் இன் இந்தியா இதில் பண்ணது. அதில் ட்வீக்ஸ் அண்ட் இது எல்லாமே வந்து மேக் இன் இந்தியாவில் வச்சு அந்த டிஜிட்டல் கண்ட்ரோல், அந்த அந்த துல்லியமாக அடிக்கிறது, இது எல்லாமே வந்து மேக் இன் இந்தியாவில் பண்ணப்பட்டது. அதற்கான வெற்றியின் காரணமும் அதுதான். இந்தியாவில் பண்ணி ஒரு விஷயம், எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை அமைப்பு அதை துல்லியமா அடிச்சது பார்த்தீங்களா, அது மாஸ். சி இது வந்து ஒரு சின்ன வீடியோ தான். ஜென்ரலாக நம்ம நிறைய பாலிடிக்ஸ் பேசுகிறோம், எல்லாமே பேசுகிறோம், ரைட்? இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இது துல்லியம், துணிவு, மீற முடியாத திறமை, இராணுவம், கடற்படை, வான்படை ஒரு ஒருங்கிணைந்த முயற்சி, ரைட்? இந்த முயற்சியின் வெற்றியா தான் இதை நான் பார்க்கிறேன். குறிப்பாக நம்மளுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை அமைப்பு உலகத்திலேயே பெஸ்ட். எல்லாம் சொல்லுவாங்க அமெரிக்கா தான் பெஸ்ட், இவங்க தான் பெஸ்ட், அவங்க தான் பெஸ்ட்ன்னுவாங்க. பட் நம்மள்ட்ட ப்ரூஃப் இருக்கு. இன்னைக்கு நம்மளோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து ஏவுகணை வந்து உலக அமைப்புகளே பெஸ்ட். ஆபரேஷன் சிந்தூர் மீண்டும் யுனைட்டி இன் டைவர்சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இந்தியாவை, அதை வந்து ப்ரூவ் பண்ண ஒரு விஷயமாக பார்க்கிறேன். ஆபரேஷன் சிந்தூர் உலக நாடுகளுக்கு இந்தியா டேய் நான் இதாண்டா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை நான் பார்க்கிறேன். ஆபரேஷன் சிந்தூர் அப்பாவி மக்களை கொன்ற தீவிரவாதிகளுக்கு தக்க பதிலடியாக பார்க்கிறேன். இனி இந்தியாவிற்குள் ஒரு தீவிரவாதி நுழைந்தால் இங்க அடிச்சா அங்க வலிக்கும், அந்த கான்செப்ட்ல இனிமேட்டு இந்தியா செல்லும் என்றே நான் பார்க்கிறேன். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி. Thank you very much.